நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு டெல்லியில் இருக்க ராம்லீலா மைதானத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி தலைவர்கள் பேரணி நடத்தினாங்க. இந்த பேரணியில் மல்லிகார்ஜுனா கார்கே, sonia gandhi, rahul gandhi, சரத்பவார், சீதாராம் யெச்சூரி, அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், திருமாவளவன், திருச்சி சிவா, பிரியங்கா காந்தி உட்பட பல இந்திய கூட்டணி தலைவர்கள் கலந்து கொண்டனர். ஹேமந்த் சோரன், கெஜ்ரிவால் இவங்களோட மனைவிகளும் பார்த்தீங்கன்னா இந்த மேடையில் வந்து இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அதுவும் sonia gandhi யும் அவங்களும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து பல விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்போது rahul gandhi பேசும்போது என்ன சொன்னார்னா, இந்திய கூட்டணியை சேர்ந்த இரண்டு வீரர்கள் ஹேமந்த் சோரன், கெஜ்ரிவால் இவங்க போட்டிக்கு, அதாவது நாடாளுமன்ற தேர்தல் போட்டிக்கு முன்பாகவே கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த தேர்தலில் நடுவர்களை modi யே தான் தேர்வு செஞ்சிருக்கார். அப்படி இருக்கும்போது என்ன மாதிரியான நடவடிக்கை வரும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முறைகேடு செய்யாமல், ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் மீது அழுத்தம் கொடுக்காமல், அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை இவங்கெல்லாம் இல்லாமல் modi யின் 400 இலக்கு அப்படிங்கிற அந்த முழக்கம் சாத்தியமே இல்லை. இதெல்லாம் கையில் வச்சிருக்கிற அந்த ஒரு அதிகார திமிரால தான் அவர் வந்து இப்படி ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. நாங்கள் பிரச்சாரம் செய்யணும், மாநிலங்களுக்கு கட்சி பணியாளர்களை அனுப்பணும், சுவரொட்டிகள் கூட ஒட்டணும், ஆனால் எங்கள் வங்கி கணக்குகள் அனைத்தும் முடக்கப்பட்டிருக்கின்றன. அப்போது என்ன மாதிரியான தேர்தல் இது? பெரும்பான்மை கிடைத்தவுடன் அரசியல் அமைப்பையே மாற்றப்படும், நாங்கள் மாற்றுவோம் அப்படிங்கிறத பாஜக தலைவரே சொல்லியிருக்காரு. அப்போ பார்த்துங்க, பெரும்பான்மை கிடைத்தவுடன் அரசியல் அமைப்பையே, இத்தனை வருஷமாக இருந்த அரசியல் அமைப்பையே மாற்றுவாங்க அப்படின்னா மக்களோட குரல் வலையை நசுக்கிற மாதிரி தான் இனி அவங்க போடுறதா சட்டம், அவங்க பண்ணுறதா அதிகாரம். இதனால் மக்கள் வந்து நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கை வளமாக இருக்காது அப்படிங்கிறத தயவு செஞ்சு நீங்களே புரிஞ்சுக்குங்க. மக்களின் குரல் நசிவடையும் நாள், நசுக்கப்படும் நாள், அது முடிவடையும் நாள், நாடும் முடிஞ்சிடும், மக்களும் முடிஞ்சிடுவீங்க. ஸோ இதுதான் நீங்கள் முழு பலத்துடன் வாக்களிக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம். அவங்க பண்ணுறது தேர்தல் கிடையாது, மேட்ச் ஃபிக்ஸிங், அதைத்தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு ரொம்ப காட்டமாக விமர்சனம் செஞ்சிருக்காரு. அதே மாதிரி காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே என்ன சொல்றாருன்னா, பாஜகவும் ஆர்எஸ்எஸும் விஷம், அதை சுவைக்காதீர்கள், அவர்கள் ஏற்கனவே நாட்டை அழிச்சிட்டாங்க, மேலும் அவர்கள் மிச்சம் இருக்கிற நாட்டையும் அழிக்கிறதுக்கு நாம அனுமதிக்கவே கூடாது அப்படின்னா சொல்லியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 400 இடங்கள் இலக்கு அப்படின்னு பாஜக ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல நீங்கள் 200 இடங்களை தாண்டுறீங்களா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேஜஸ் யாதவ் பேசும்போது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ போன்ற பல அதிகார மையங்கள் எல்லாமே பாஜகவோட செல்கள் தான். நம் கூட்டணி தலைவர்கள் பலர் தற்போது ரெய்டுக்கு ஆளாகின்றனர், சிலர் கைது செய்யப்படுகிறார்கள். ஆனாலும் கூட நாங்கள் பயப்பட மாட்டோம், போராடுவோம். சிங்கங்கள் தான் கூண்டில் அடைக்கப்படுகின்றன, நாங்கள் அனைவரும் சிங்கங்கள், உங்களுக்காக போராடுகிறோம்னு மக்களை பார்த்து அங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கூட்டணி தலைவர்கள் தெளிவாக சொல்கிறாங்க. இந்த 400 இலக்கு அப்படிங்கிற அந்த பாஜகவோட முழக்கமே பார்த்தீங்கன்னா அவங்களோட இந்த இடி, ஐடி ரைடு இதெல்லாம் வச்சு எதிர்க்கட்சி தலைவர்களை மிரட்டுறது, பணிய வைக்கிறது, மக்களை ஏமாத்துறது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்கிறதால தான் தைரியமாக 400 இலக்குன்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா அவங்க வந்து 200 தாண்டறது மிகப்பெரிய விஷயம். அந்த அளவுக்கு நாட்டை அழிச்சிருக்காங்க. மீறி இந்த தேர்தலில் பாஜக ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அரசியல் அமைப்பையே மாற்றி மக்களோட உரிமைகள் பறிக்கப்படும், வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். கிட்டத்தட்ட இன்னொரு சுதந்திரத்துக்காக பல நூறு வருஷங்கள் மக்கள் போராட வேண்டி வந்துடும். அந்த நிலைமைக்கு ஆளாக்காதீங்க. ஸோ அதனாலேயே பாஜகவை வெற்றி பெற வைக்காதீர்கள், காங்கிரஸ் கூட்டணியை வெற்றி பெற வையுங்கள், இந்தியா கூட்டணியை வெற்றி பெற வையுங்கள் அப்படின்னு ஒவ்வொரு தலைவரும் சொல்கிறாங்க. இது குறித்து உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.